பட்ட பகலிலே பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவு பேசவும் முடியுமா? ஜாதி மதமின்றி காதல் நெஞ்சம் சேர்க்கவும் முடியுமா? ஒரு வேதனை தீருமா? ஜாதி மதமின்றி காதல் நெஞ்சம் சேர்க்கவும் முடியுமா? ஒரு வேதனை தீருமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலிலே பார்க்கவும் முடியுமா?
சூரியன் கூட மொட்டை இரவு பேசவும் முடியுமா? மன்னவனின் மனசுக்குள்ள மங்கை முகம் தெரியலையா? மானே மரகதமே என்று சொல்ல வாய் வல்லையா? மன்னவனின் மனசுக்குள்ள மங்கை முகம் தெரியலையா? மானே மரகதமே என்று சொல்ல வாய் வல்லையா? அத்தங்கர ஓரத்திலே அன்று சொன்ன வார்த்தையிலே,
ஆத்தங்கர ஓரத்திலே அன்று சொன்ன வார்த்தையிலே
அத்தங்கர ஓரத்திலே அன்று சொன்ன வார்த்தையிலே, நான் அன்று சொன்ன வார்த்தையிலே நட்சத்திரத்தை பார்க்கவும் முடியுமா?
பட்ட பகலில
அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? வானத்தில நிலவு வரும், வையகத்தில் தென்றல் வரும், வலை போட்டா மீன் வரும், வாழை கொள்ளுவ சேர்ந்து வரும். வானத்தில நிலவு வரும், வையகத்தில் தென்றல் வரும், வலை போட்டா மீன் வரும், வாழை கொள்ளுவ சேர்ந்து வரும். ஜாதி பார்த்தா காதல் வரும், மனசு வச்சா தானே வரும். ஒரு ஜீவன் தான், ஒரு பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்
லலலலலா, லலலலலா.
யாவும் உறங்காமல் தவிக்கின்றது. பாசங்களோ பந்தங்களோ பிரிந்த பிரியாதது. நேரங்களோ
எங்களும் அனைத்தாலும் அணையாதது.
ஒரு ஜீவன்
லலலலலா, லலலலலா.
ஓயாமல் இசைக்கின்றது. ஈரேறு ஜென்மங்கள் நாளும் பிரியாததையா. ஈரேறு ஜென்மங்கள் நாளும் பிரியாதது. கட்டில் சொந்தம் என்னை கலக்கி விட்டது.
எப்படி இருக்கு?
தொட்டில் சொந்தம் தொடர்கின்றது. உனக்காகத்தான் நான் வாழ்கிறேன். அடியே பிரீத்தி, லூசு முண்டா, உன்னால வந்த பிரச்சனை. கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரு நீ யாரையா? மண்ட மேல கொண்ட ஓட்ட சாமியாரு நீ யாரையா?
கானகத்தில் பாட்டு பாடு சாமியாரு நீ யாரையா?
மண்ட மேல கொண்ட ஓட்ட சாமியாரு யாரையா? கண்டா வர சொல்லுங்க. மண்ட மேல கொண்ட ஓட்ட சாமிய கையோடு கொட்டி வாருங்க. கண்டலக்க கொண்ட காரி கண்டக்கு அந்த கண்டா வர சொல்லுங்க. மண்ட மேல கொண்ட ஓட்ட சாமிய கையோடு கூட்டி வாருங்க. ஏதோ கானம் கெட்டது.
யார் என்று பார்ப்போம். நம்மிடத்திலே தேவகானம் சந்திப்போம். பூலோகத்திலே பிரதிகே அபிஹி கிருதியா ஹரிச்சந்திரா.
வள்ளியம்மன் நாடகமோ ஏதோ காலம் கட்டுறது. யார் என்று பார்ப்போம், சந்திப்போம், சிந்திப்போம். அமைதியா இருங்க. இடம் பத்தலைன்னா இங்க வந்து உட்காருங்க, அடிச்சுக்கிறக்கூடாது. ரைட், சந்திப்போம், சிந்திப்போம். வரட்டும், பார்ப்போம்.
ராஜா வராரு மியூசிக்கு முக்கா கிலோ எலும்பு அரை கிலோ சதையாட்டு. உங்களுக்கு மியூசிக் ஆறு ஒன்று டிட்டு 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 டிட்டு. Super mic set.
வாருங்கள்.
வாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள் வாசிப்பது
அப்பளம் இருந்து அறுபத்தஞ்சு வயது சிறுவன் சாவு.
தத்திய முடிச்ச மாதிரி வந்தோன்னு எனக்கு வீடு. வந்தாரை வரவேற்பது வந்தமிழ் நாடு, வந்தாரை வாழ வைப்பது தமிழர் பண்பாடு. அபச்சாரம் செய்தாலும் உடைய இல்லம் தேடி வருவாரை.
விபச்சாரம் செய்யணும். சரி, விபச்சாரம் இல்ல, உபச்சாரம் செய்யணும்.
உபச்சாரம் உபசரிப்பு ஊனா போடணும். யாரையா நீ?
தாங்கள் யார்? ஏலத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க.
ஒப்புடல் முகமிலிருந்து உபசரித்து உன்னை பேசி உப்பில்லா.
உப்பிலா கூலிட்டாலும் உண்பதை அமிர்தமாக கற்பனைகள் கடுமசி ஆகும் தானேன்னு கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர் சொல்லல.
ஏய், சொன்னது யாரு?
சொன்னது தெரியாம பேசிக்கிட்டு இருக்க.
நான் பேசிக்கிட்டு இருக்கேன் இல்லையா?
பேசுங்க
நான் தான் கவி பேசுறேன்ல, நீ எதுக்கா பேசுற?
பேசுங்க, எனக்கு தெரியாத விஷயத்தை பேசுங்க.
என்ன தெரியும் உனக்கு?
உங்களுக்கு என்ன தெரியும்?
ஏய் இங்க இரு, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத. என்ன வேணா பேசுவேனா? உன்னால பேசுறதுக்கு உன் திறமை இருக்கா?
எங்க அப்புறம் எங்கள் பேசுறியாம எங்க ஐம்பது பப்புன்னு வீட்டுல தூங்குறேன், என்னை மட்டும் கூட்டி வர்றேன்னா எதுக்கு?
பேசி பாப்போங்கிறியாப்ப?
பேசி பாப்போம். ஒண்ணு நீங்க தோக்கணும், இல்லைன்னா நீங்க தான் தோக்கணும்.
ஏய் ரெண்டு ஒண்ணு தான்டா. ஒண்ணு நான் வெற்றி பெறணும், நீ தோல்வி அடையணும்.
யாரு?
இல்ல நீ தோல்வி அடைஞ்சு நான் வெற்றி.
நான் வாழ்க்கையிலே இதுவரை நான் தோல்வி அடைஞ்சே இல்லை. முப்பத்தாறு வருஷம் சர்வீஸ்.
தம்பி அமைதியா பேசுங்க, ஆளு தூங்கணுமா?
சரி
நீ உள்ள போனா உனக்கு ஆளு, நீ வெளியில வந்துட்டு அவர் உள்ள போனா அவருக்கு ஆளா?
அம்மா, வண்டி லீஸுக்கு விட்டுருக்கு.
வெக்கமா இல்ல? சரிவா, அதை பத்தி பேசுறதுக்கு இப்ப நேரம் இல்ல எனக்கு.
நீங்க உள்ள போறீங்களா?
ஏய் ஆபத்த குதாவில்லை அருமசு குதானம். ஏய் ஏன்
அண்ணன் சூப்பரா இருந்துச்சு சாம்பார், அருமையான சாம்பார்.
அந்த மீன் வறுவல்,
மீன் வருகை
அது வாழைக்காய் கூட்டம்.
வாழைக்காய் கூட்டும் வைக்கலையா?
நான் சாப்பிட்டேன், எனக்கு வச்சாங்க. அது எனக்கு வச்சா நீங்க சாப்பிடல.
ஏய், உன் கூட தான் உட்காந்து நானும் சாப்பிட்டேன்.
ஏன் எனக்கு தெரியாத எங்க ஊரு?
அது உட்கார்ந்து இருக்க பக்கத்துல அந்த ரெண்டு அக்கா.
ஏன் இந்த ஊரு எங்க ஊரு எனக்கு தெரியாதா? அண்ணா இது எந்த ஊருண்ணே?
எது உங்க ஊரு? ஏய், இப்பதானே உங்க ஊருண்ணா.
எங்க ஊரு இது?
சரி பாயா, நீங்க பேச போய் மானமே அண்ணா மானமணி மீனவ. என்னையா எந்த கவி பேசினாலும் பேசுற, வேற எதைத்தாயா நான்
சும்மா நாலாயிரத்தி எழுநூறு சம்பளம் எனக்கு காலையில
என்னது யாருக்கு எப்ப கொடுப்பாங்க? வாங்கிடுவியா?
தரலைன்னா தெய்வம் சக்தி வாய்ந்த தெய்வம் காளியாத்தா மீனாட்சி சும்மா இல்லடி.
அவதூறாவே தான் பேசுவியா நீ?
தெய்வம் சக்தி வாய்ந்த தெய்வம் சொல்றேன்.
சரி வா. ஓடி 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 உக்கலாந்த டோலியை நாடி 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 நா.
ஓடி வந்தேன் வந்தேன் ஓடியை நாடி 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 ஓடியை ஓடி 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 மணப்பாறையில் நிற்கிறேன் பஸ்ஸுக்கு காசு இல்லாம.
யார் நிக்கிறது?
ஒரு நாள் தான்
அது பணப்பாளன் வராது இந்த கவியில.
வரும், எனக்கு தெரியாதா?
சரி, காயமைக்கிறது பொய்யடா, வேர்கற்ற மையடா, மாயவனார் புயல் செய்த மண்பாடா, ஓடடா ஓடடா.
காற்றடி ஓடடா மண்பானை ஓடடா ஓடடா ஓடடான்னு சொல்லியிருக்காங்கல்ல. காலையில காலையில ரெண்டு கிலோமீட்டர் ஓடடான்னு சொல்லியிருக்காங்க.
அந்த ஓடடா இல்ல இந்த ஓடடா. என்ன எந்த கவி பேசினாலும் பேசுற. சரி வா. கற்பும் கவமும் நற்பால் ஒழுக்கம் மெல்லியர் முறையும் முறந்து முறந்த.
ஓ தேவையெல்லாம் பிரச்சனை இருக்கக்கூடாது.
தேவையில்லாம நீ பேசிக்கிட்டு இருக்க நீ. நீ தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்க நீ.
என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ கேட்கிறேன். என்ன பண்ணுவ?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதான் இல்லைன்னு சொல்ல வருவேன், என்ன அவசரம்?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்ல,
இன்னைக்கு சனிக்கிழமை.
இன்னைக்கு சனிக்கிழமை.
என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது.
என்ன பண்ணுவ நீ?
எனக்கு சண்டைக்கு வந்தால் இதுவரை திரும்பி வீட்டுக்கு போனதில்லை.
யார் போனது இல்ல,
யாருமே என்னோட சண்டைக்கு வந்தாலும் இதுவரை திரும்பி வீட்டுக்கு போனதில்லை.
வேற எங்கேயோ போவாங்க.
வீட்டுல தங்க வச்சிருவேன்.
சண்டை போட்டு வீட்லயே வச்சுக்கிருவியா? எப்படா சண்டைக்காரனை வீட்டுல வச்சுக்கிற?
தண்ணியை கொடுத்தா சாப்பிட்டு படுத்துருவாங்க.
நாராயண நாராயண. சரி தம்பி, நான் ரெண்டு வரி நீ நான் பேசுற கவியில நீ பேசுறேங்கிறல்ல, நான் ரெண்டு வரி பேசுறேன், அதன் பிறகு நீ பேசு.
பேசுங்க. அப்ப பேசாதான் வந்திருக்க, பேசுவோம்.
சரி. பொன்னிமணி கிண்கிணி சிலம்படி.
பொன்னி அரிசி சாப்பாடு சூப்பரா இருக்கும்.
ஏய், நான் பேசும்போது நீ ஏன்டா பேசுற? நான் பேசி விட்டதுக்கு அப்புறம் இறுதியா உள்ள ரெண்டு வரி நீ பேசு பேசு.
சரி பேசுங்க.
பொன்னின்மணி கிண்கிணி சிலம்பொலி புலம்ப மின்னுமணி மேகலைகள் மின்ன ஒளிப்ப பேசு.
கிங்கிணி மிங்கிணி கிங்கிணி மங்கிணி மங்கிணி கிங்கிணி கிங்கிணி பூஜாரி மணி அடிச்ச.
பூசாரி மணி அடிக்கணும் வராது வராது.
ஏய் தம்பி அடிப்பா இல்லடா, கிணிங்கிணி கிணிங்கிணி அந்த குய்யா சொல்லு.
ஏய், மணி அடிக்கிறத நான் கேட்கல, கவிதை பேசு.
ஏங்க நான் தான் சொல்லிட்டேன். இப்ப
சரி வா. தத்தித்தா தாதுதி தௌதுதி தத்துதி. ஏய் ஏய், எங்க வர?
கொஞ்சம் பேரா இருந்தாலும் எப்படி நாடகத்தை ரசிக்கிறாங்க. நீ தத்திட்டு துத்தி புத்திங்க.
ஏய், நான் கேட்டா கேட்டேன்.
நான் எந்த கெட்ட வார்த்தையா நான் பேசணும்னா உங்களுக்கு தெரிஞ்சு நான் ஏதாவது பண்ணனா?
பேச மாட்டேன்.
ஆ
இப்ப நீ தான் பேசுன.
ஐயா நீ தான் இப்ப சொன்ன தத்திட்டு சுத்தி குத்தின்னு.
ஏய்
தம்பி நீ மாப்பிள்ளை சொல்ற உண்மையா பொய்யா? ஆ
சரி வா. தத்தி தா தாதுதி தூதுதி தத்துதி.
திருத்தி
நீ தான் சொன்னப்ப நான்.
நீங்க தான் சொன்னீங்க, நானா சொன்னேன்?
சரி வா, இந்த கவி வேணாம், அடுத்த கவி பாடுவோமா?
பேசுவோம்.
காகை காகா கூகை கூகை காகா.
கு கு கு
யா யா யா
கு
சொல்லு.
கு
என்ன கூ?
கு
என்னடா?
ஏன்னா பிளாக் பெல்ட் அது எப்படா இருக்கு?
ஏய் பிளாக் பண்ணி எப்படி இருக்கு நீ ஏன் கேக்குற? சரியா, நீ இதெல்லாம் நீ அழைப்பி அடிச்சுட்டு போயிருவ.
அப்பா
இதிகாசம் பேசுவோமா?
எதை பேசினாலும் பேசத்தானே வந்திருக்கேன்.
இதிகாசம் எத்தனை?
இதிகாசம் வந்து ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஒம்பது ஆறு ஏழு.
ஏய் ஏய் ஏய்
இல்லை சொல்லுவோம்ல, என்ன அவசரம்?
ஆ சொல்லு.
நம்ம நாடகத்தை எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நாலு மணிக்கு முடிக்கணும். சாயங்காலம் நாலு மணிக்கு பாதயாத்திரை நின்று தர முடியும். ஒன்று ரெண்டு மூணு ஆறு ஒம்பது பத்து பத்தொம்போது இருபத்தி ரெண்டு மூணு.
மூணு ஆறுக்கு போலாம். அப்புறம் எதுக்கே இருபத்தி ரெண்டுக்கு போற?
ஒன்று ரெண்டு எண்ணி கா சரியா போகணும்.
மூணு என்னன்னு சொல்லு. மூணுன்னு சொல்ற பெரிய விஷயம் இல்லை. என்னென்ன?
ஏங்க தெரியாமையா பேசுறா? ராமாயணம் மகாபாரதம் இது சிவரகசியம் எனக்கு தெரியாதா?
ஏய் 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 அடடா, என்ன இவ இவ்வளவு அற்புதமா பேசுற நீ? உன்னை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கியா?
குரலை பிடிச்சா
உன்னை கட்டி பிடிக்கிறேன்.
அடி பிடிக்கல, பரவாயில்லையா பிடிப்பாங்க
ஆமா, அப்ப நான் பண்ணலையே, உன்னை கட்டில பிடிச்ச பாசத்தோடு.
நீங்க?
ஆமா சரி, அதை விடுங்க. ராமாயணம் பேசினா பேசுவியா?
ஏத்தானே வச்சிருக்கேன் பேசுறேன்.
படிச்சிருக்கியா? முதல்ல படிச்சிருக்கியா?
படிச்சிருக்கா? புக்கு உள்ள வச்சிருக்கேன்.
எத்தனை காண்டம் உங்ககிட்ட இருக்கு?
மூணு அது ரெண்டு, அன்னைக்கு ராணிக்கிட்ட போயில ரெண்டு,
ஏய் ஏய் ஏய்
பிரியாக்கிட்ட போன மூணு, அது ரெண்டு, ஏழு இருக்கு.
ஏய் உண்மையில ஏழு காண்டம் தாயா?
ஆமாயா பொண்ணு எனக்கு தெரியாதா? எனக்கு எடுத்தவனு தெரியாதா?
எடுத்தவனுக்கா? நான் வாங்கினே காசு கொடுத்து.
இதெல்லாம் ஏமாந்த காலம். இந்த காலத்துல ஏமாந்துருச்சு. பெரியார் பத்திலே டப்பாவில் வச்சிருக்காங்க.
ஏய் ஆளை பெரிய இடத்துல எப்படியா இருக்க காண்டம்?
ஐயோ ஓரமா சேப்பு கலர் டப்பாவில் இருக்க.
ஆளை பாருங்க, பெரிய இடத்துல கிடைக்கல எனக்கு.
அட நான் போய் எடுத்தோம்ங்கிறேன்,
ஏய் திருச்சியில கேட்டு பார்த்தேன் கிடைக்கல, கிடைக்கல.
கிடைக்காது.
புதுக்கோட்டையில கேட்டு பார்த்தேன் கிடைக்கல. ஏ போறைய சென்னைக்கு, சென்னையில போய் பெரிய புண்ணிய ஸ்தலம் கோவில் ஆலயத்துல போய் வாங்கின ஒரு காண்டம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
காலியா இருக்கேன். நம்ம வாங்குறதுல சும்மா ஃப்ரீ.
பெரிய
ஏழு எடுத்தேன் மணப்பாறை பெரியார் பத்தி.
ஏ ஏழுங்கிற சரிதாயா?
ஐயா அப்புறம் நானும் பொய்யா சொல்றேன், இருந்துச்சுங்கிறே. அப்புறம் நான் எடுத்தோம்ங்கிறேன்.
என்னையா இப்படி பண்ற நீ? எவ்வளவு பெருசு காண்டா?
இதான் அளவு தான்.
ஏய் ஆளை பாரு, நான் வாங்கின ஒவ்வொரு காண்டம் ஒரு காண்டம் ஆயிரத்தி இவ்வளவு பெருசு.
அது நீக்குறக்காரனா இருக்குமோ?
நீக்ரோ காண்டம் யார வேணா பயன்படுத்தலாம்.
ஆ, அது மாதிரி உண்மைதான்.
ஏய் நான் மட்டும் பயன்படுத்த நினைக்க, ஏய் நான் மட்டும் பயன்படுத்த நினைக்கிறியா?
ஆ, எல்லாம் யாராக இருந்தாலும் பயன்படுத்தலாம், அதெல்லாம் உண்மை. ஆ,
ஏழு வாங்கிட்டு வந்தேன். எங்க தாத்தா,
ஐயோ தாத்தா,
எங்க அப்பா,
ஆ
எங்க அண்ணன், நான் இத்தனை பேர் நாங்க பயன்படுத்துறோம்.
பத்தலாம் பத்தலாம் பத்தலாம். இன்னும் மிச்சம் இருக்குமே. உங்க பெரியப்பா மகன் ஒரு ஆளு.
எல்லாருமே எல்லாரும் எடுத்து பயன்படுத்துவாங்க ஐயா, கேள்வி கேட்பாலாம் கிடையாது.
உண்மை உண்மை, அது எடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
ஆனா எங்கள்கிட்ட உள்ள பழக்கம் இருக்கு, எடுத்து பயன்படுத்திட்டு எங்க வைப்போம் தெரியுமா?
ஆ,
பூஜை அறையில.
ஐயோ,
ஏய் ஏய் எந்திரிச்ச போத
காண்டத்தை பூஜை அறையில
ஏ சாமிக்கு முன்னாடியா
வச்சிரு வச்சிருப்பியா?
ஏழையும்
ஏழை வச்சிருப்பியா?
ஏழு காண்டத்தை சாமிக்கு முன்னாடி வச்சேன். ஏ இப்ப ஆயுத ஆயுத பூஜை வந்துச்சு இல்லையா?
ஆமா ஆமா.
எல்லாருக்கும் தெரியும்ல. ஆயுத பூஜைக்கு சூடந்தாமனாடி ஓட்டு சந்தனம் தொட்டு ஒண்ணு ஒண்ணுக்கா வச்சேன். ஏழு காண்டத்துக்கு வச்சையா
ஏன்னா செய்யும் தொழிலே தெய்வம்ல. சூடம் காட்டணும், சந்தனமும் வைக்கணும்.
வச்சேன்.
அசிப்பிய
ஏய் ஒரு வாட்டி கிழிஞ்சு போச்சு.
ஆ
என்ன பண்ண தெரியுமா?
என்ன செஞ்சிய?
வேலையை விட்டுட்டு
பெவிக்கால பெவிக்கால வச்சு ஒட்டி
ஏய் தச்சையா ஓட்டு நாடகத்தை கூட மாத்தி விட்டு.
காண்டத்தை
ஆமா
நீங்க தச்சிய.
ஆமா,
சரி சரி.
இப்ப பத்திரமா இருக்கு. தண்ணி ஊத்தி போச்சு, அப்புறம் காய வச்சு வச்சிருக்கோம்.
ஆ
இது என்ன இருக்கு?
இருக்கும் இருக்கும்.
ஏன்னா புனிதமானதுல அது.
உண்மை. நீங்க நாளைக்கு என்ன செய்யணும்? இன்னைக்கு கார்த்திகை ஒன்று, ஏதாவது நல்ல கோவிலை கொண்டு போய் வைங்க.
ஆமா, ஐயப்பன் கோயில்ல கொண்டு வைக்கலாமே.
ஐயோ, நீங்க இருக்க எந்த காண்டத்தை சொல்றியா?
பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், அரண்ய காண்டம், கிருஷ்ண காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தர காண்டம் என்று இருக்கிறது ராமாயணத்துல.
இந்த காண்டமா?
ஏய் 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 நீ இவ்வளவு நேரம் என்ன பேசிக்கிட்டு இருந்த?
கச்சேரி வராமல் தடுக்க என்ன செய்ய வேண்டும்?
முகரே பாரு முகரே. ராமாயணம் பத்தி பேசிக்கிட்டு இருக்கா?
அம்மா
ராமாயணத்தை பேசும்போது நீ எதுக்கு அங்க போற?
அங்க ஓட, அங்க எழுத்தா சொல்றேன். சரி, பீடி இந்த
ஏய் நாராயண நாராயண நாராயண.
நீ யாரு?
யாரு? நானா? அபிஷேக பிரியா சிவா, அழக பிரியா விஷ்ணு, சோசர பிரியா சூர்யா, கரகர பிரியா சுந்தரவா.
சத்தம் போட நாடாம்பா காலையில் எனக்கு பக்கு பக்குன்னு அடிக்குது.
வேற என்ன சொல்ற என்னைய?
சத்தம் போட்டு போல எந்திரிச்சு போயிட்டா யாரு பார்க்குறது?
வேற நீ வரைஞ்சிருக்குது
நீங்க யாரும் கேட்டா கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
எப்படி
நீங்க யாருன்னா யாரு அப்படின்னு சொன்னா போதும்.
கேளு.
நீங்க யாரு?
யாரு?
அது கேட்கலையா? நீங்க யாரு? எங்க இருந்து வாரீங்க?
நானா? மேலூர்
உங்க பேரு?
நாரதர். காற்றோடு காற்றாக மேலோகத்தில இருந்து,
அவனா அவனா
காற்றோடு காற்றாக மேலோகத்திலிருந்து பறந்து வந்தேன்.
நீங்க பறந்து வந்தாலும் புழு புழுந்தே இருக்கேன்.
ஆமா,
நீங்க பறந்து வந்தீங்க.
சத்தியமாக உலக உண்மை, முற்றிலும் உண்மை.
நீங்க அப்படி வரலைங்கிறேன்.
ஏய், வந்த எனக்கு தெரியாதா?
வரலைங்கிற அப்படி வந்தே எனக்கு தெரியாது.
ஏ வந்ததுனா அவன் போய் தான் சொல்ற நீ.
அப்புறம் நாம பொய்யா சொல்றேன். வரலைங்கிற அப்படி வந்தே வந்தே வந்தேன்னா
வேற எப்படி வந்தாங்க?
கன்னியா பார்த்தா கீரனூர்ல எட்டே முக்காலுக்கு இந்த நாடா வண்டியில ஏறினா கூட வண்டியை காணா. வண்டி போச்சு. வண்டியில ஏறினேன். பன்னெண்டு மணி அப்புறம் வத்தி மயில அப்படி சுத்திக்கி இருந்தேன். பன்னெண்டரைக்கு இந்த தூக்கு சட்டியை புட்டிங்
ஏய் தூக்கு சட்டியா?
வாயில வர்றது ஃபுல்லா போய் சாப்பிட்றதுல சாம்பார் வச்சு அந்த அக்கா புறாணிப்பா.
ஏய் ஏய் ஏய், நான் என்ன ஒண்ணு
அந்த அக்கா நான் மாதிரியே சேப்பா இருந்துச்சு. இங்க அந்த அக்காட்ட போய் சாம்பார் வைக்கிறேன். யாராவது பரிமாற ஆளுகிட்ட சாம்பார் கேட்பாளையா?
பரிமாற சாம்பார் கேட்பாங்க.
அதுதான் கேட்பாரேன்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
நீ சொல்ற ரஞ்சித்னு ஒரு பையனை, நான் சொல்ல நான் நாரத மகரிஷி.
சரி, நீங்கள் நாரதர் நல்லா தெரியுது.
ஆமாங்க.
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கேன்னு தெரியுது.
சரிங்க.
எங்கேருந்து வந்தீங்க
ஏய் தெரியும் சொல்ல மறுபடியும் எங்கே வந்த எதுக்காக கேட்கிற?
கேட்கிற இது.
மேலோகம்.
சரி சரி, உங்கள் அப்பா யாரு?
அஞ்சரதன் அன்னமேகோன் ஆரணத்தான் இருக்கன் உந்தி பூத்தோன் என்கணன் ஓதிமகனன் வளமு செய்யோன் வாணி சிறுபடியால் போட்டக்கூடிய வந்து நுழைய நாள் வகையோனி ஏழு தோட்ட.
காலையில் ஆறு மணிக்கு இங்கே திருச்சி பஸ் இருக்கு.
சரி,
அங்கே போய் பஸ் ஸ்டாண்டில் நின்று சொல்லுங்க, அஞ்சிரம் இஞ்சிரம் அஞ்சிரம்னா பஸ்ஸுக்கு நல்லா ஆகும்.
வசூல் ஆகுமா?
ஆ
ஏய், என்ன பார்த்தா அவனுக்கு எப்படியா தெரியுது?
ஏ, உங்கள் அப்பா யாருன்னு கேட்டால் அப்படி சொல்லுங்க, அஞ்சிரம் இஞ்சிரம் கெங்கிருதம் தொங்கு.
பிரம்மா.
ஆ, அப்படி சொல்லுங்க.
ஆ, ஆமா,
பிரம்மாமய. ஆ, உங்கள் அப்பா என்ன வேலை பார்க்குறாரு?
படைக்கிறார்கள்.
படைக்கத்தில் பார்க்குறாரு.
ஆமா ஆமாங்க, எல்லாத்தையும்.
அனைத்தையும் உங்கள் அப்பா தான் படைக்கிறார். ஆடு மாடு கோழி. உங்கள் அம்மா யாரு?
கலைவாணி.
தலைவன்னா சரஸ்வதி, சினிவரி கம்பெனி ஓனர்.
ஆமா. ஏய், அவங்க தொழில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக எங்க அம்மாவுடைய பேர் வச்சிருக்காங்க.
சரி, இப்போ என்ன விஷயம் இங்கே வந்து?
ஏன் விஷயமா தான் வந்திருக்கேன்.
அதே என்ன விஷயம்?
நீ ஏன் இவ்வளவு கடுப்பா பேசுற?
ஐயா, என் இடத்துல இருந்துட்டா நாங்கள் ஒரு பத்தம் பேசுவோம். நீங்கள்
எது கடுப்பா பேசுற? உனக்காக நீ நான் எத்தனை வருஷம் பழக்க வழக்கம்?
நீங்களும் நானும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஒரு வருஷம் பழக்க வழக்கம்.
மறுபடியும் நான் ஏய் ஏய் எட்டு சொல்லிட்டு அப்படி இருக்கியா? ஒரு வருஷம் பழக்க வழக்கங்கிற?
அது நம்ம கணக்கு.
உனக்காக நான் என்னென்ன பண்ணிருக்கேன்?
என்ன பண்ணிருக்கிய?
ஏய் என்ன மறந்துட்டு எல்லாத்தையும் நன்றி கட்ட நன்றி கட்டவனாடா நீ.
யார் நானா?
உனக்காக நான் என்னென்ன
என்ன பண்ணிய?
ஏய் நல்லா கேட்டுங்க தம்பி. எல்லாரும் வண்டி வாங்கினாங்க.
ஆ
வண்டி வாங்கினா என்ன செய்வாங்க?
வண்டி ஆனா ஒன்றையே அங்கே தீவு கட்டலைன்னா தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஏய் தீ என்ன தூக்கிட்டு போயிரு அப்படியே தூக்கிட்டு போனாங்களா வண்டிய? கிடையாது. வண்டி வாங்கினா அப்படின்னா ஒரு எந்த ஒரு அவச்சரம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக வண்டிக்கு முன்னாடி கழுத படத்தை ஒட்டுவாகையா?
அம்மா என்ன செஞ்சிய?
நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? எங்க மச்சான் கார்த்திக் ராஜா என் அரங்கேற்றதுக்கு பப்புன்னு நீங்க தான். உங்க மேல இருக்க நன்றி விசுவாசத்துக்கு காரணமாக என்ன பண்ண தெரியுமா? எல்லாரும் உலகமே கழுத படத்தை ஒட்டும் போது என் காருக்கு முன்னாடி நான் ஓ படத்தை ஒட்டுறேன்டா.
உண்மை உண்மை.
எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா?
வந்து தூக்கிருப்பாங்களே உடனே.
ஏய் இவ்வளவு என்னையா?
ஆ
இது மட்டுமா பண்ண? இன்னும் எவ்வளவு நூறு நாள் வேலை இருக்குல்ல?
அம்மா
அப்ப மரக்கன்ற நடனம் மரக்கன்ற நடனம் அப்படிங்கிற ஒரு வரமுறை கொண்டு வந்தாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமாம்,
அப்ப மரக்கன்ற நடனம் அப்படின்னா முதல்ல என்ன பண்ணணும்?
முதல்ல குழி நோண்டானு, மம்பட்டி வேணும், கடப்பானை.
குழி தோண்ட என்ன வேணும்? மம்பட்டி கடப்பாறை வேணும். ஊரே எல்லார் வீட்லயும் இருந்துச்சு, ஆனா ஒருத்தவங்க வீட்டுல இல்ல.
ஆ என்ன?
உடனே வந்து எங்க வீட்டுல கேட்டாங்க. அப்ப நான் என்ன சொன்னேன்? அந்த கடப்பாறை நம்பட்டி வேணும் கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
ஆ ஆ
நீங்க ஏன் இப்படி கிடந்த அலையணும், போங்க என் மச்சான் கார்த்திக் ராஜா வீட்டுக்கு போங்க, அவன் தான் கூடவே இருந்து குழி தோண்டுவா அப்படின்னு உங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சேன்டா. அந்த நன்றி விசுவாசம் உனக்கு இல்லையாடா?
கூடவே இருந்து
குழி தோண்டுவான்னு.
உண்மை, அந்த நன்றி இருக்கு.
அது மட்டுமா, முந்தா நாள் உனக்கு உன் பொண்டாட்டிக்கு சண்டைன்னு குருந்த மருந்தை குடிச்சிட்டு சாக கிடந்த இட்லியை கொடுத்து உனக்கு நான் காப்பாத்துனேன்டா.
ஆ இட்லியை கொடுத்து குருண மருந்து கொடுத்து சாக கிடக்கல, இட்லியை கொடுத்து காப்பாற்றணும்.
ஆமா ஆமா, ரெண்டு இட்லி கொடுத்தனடா.
எத்தனை இட்லி கொடுத்தியா?
அதுல எலி பேஸ்ட தடவி கொடுத்தனே, யாவும் இல்லையா?
கொஞ்சம் தூங்கிட்டேன்.
தூங்கிட்டியா
சரி மச்சான்,
மச்சான்? ஏய்
எனக்கு தெரியாத உங்களை பற்றி தெரியாது. எங்கள் பெரியப்பா மையம் மச்சினு தெரியாதா?
ஏய் பெரிய பாப்பா எப்பறம் மச்சான் வர?
இன்னைக்கு சனிக்கிழமை லீவுல,
எங்க லீவு?
இன்னைக்கு லீவு.
சனிக்கிழமை லீவுக்கும் பெரிய பாப்பா மச்சான் சொல்லிக்கு என்ன சொல்றது?
ஐயா ஐயா ரேஷன் கடை லீவு இன்னைக்கு.
அதெல்லாம் இருக்கு. நீங்க யார்? நீங்க
அந்த இடத்துக்கு காவல்காரன்
உள்ள சத்தம் கேட்டுச்சு. யாரு யாரு உங்க?
டூ லேடிஸ் இருக்காங்க. ஒரு ஆள் என் ஆள், ஒன்று என் தங்கச்சி ஒன்று.
இப்ப நீ யாரை கூட்டிட்டு வர?
யாரும் உங்களை கூட்டி வரணும்.
ஓ ஆளை கூட்டிட்டு வா.
சரி, எவ்வளோ தருவீங்க?
எவ்வளவு வேணும்?
மூணு ரூபா.
மூன்று ரூபாயா? இப்பதான் இவ்வளவு பெருமையா அவனை பத்தி பேசினல்ல, மறுபடியும் மூன்று ரூபாய் கட்டினா என்ன அர்த்தம்?
ஆ இல்லை மூவாயிரம்.
ஏய் என்ன மூவாயிரங்க? மூணு ரூபாய்க்கு பேசிக்கிட்டே நீ மூவாயிரத்தை பத்தி பேசுற?
சரி போ போ போ. நீ காசு கொடுக்குற மாதிரி தெரியல. இடத்த காலி. ஆயாலு.